ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே நல்லா தான் இருந்தது. காவேரிக்கு சுற்றி சுற்றி பொறுப்புகளும் கடமைகளும் கூடிகிட்டே போகுது. ஒரு பக்கம் ஃபேமிலியை சமாளிச்சாகணும், இன்னொரு பக்கம் எக்ஸிபிஷனை பார்க்கணும், இங்கே புருஷனை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா புருஷனோட பிஸ்னஸையும் விட்டுறக்கூடாது. ஒரு பொண்ணு எவ்வளோதான்ப்பா, அதுவும் கன்சீவாக வேற இருக்கே இந்த டைமில் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எல்லா டாஸ்கையும் வந்து சிங்கிள் ஹேண்டடாக சூப்பராக வந்து செஞ்சு முடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. போலீஸ் வந்து காவேரியோட ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. அந்த கால் ஹிஸ்ட்ரியை பாருங்கள் சார் நல்லா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நான் ஃபோன் ட்ரை பண்ணதான், ஆனால் ரீச் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணுறாங்க. ஃபோனை கொடுத்துடுறாரு போலீஸும். இங்கே வந்து வெண்ணிலாவோட மாமாவை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு என்கொயரிக்காக. இந்த பக்கம் காவேரி நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அப்பள பிஸ்னஸ் வந்து நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு. ஆனால் இடம் பத்தாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்போ இவங்களுக்கு. அப்பளத்தை காய வைக்கிறதுக்கும் இடம் இல்லை, போடுறதுக்கும் இடம் இல்லை, நல்ல ஒரு இடமா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பளம் ரெடி பண்ணுறதுக்கு ஏதோ மிஷின் இருக்காமே, அந்த மாதிரி மிஷின் ஏதாவது ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுவும் சடனாக உடனே பண்ண முடியாது, ஒரு இடத்த பார்த்துட்டு தான் பண்ணணும் அப்படின்னு காவேரி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் மருமகள்லாம் உட்கார வச்சு அப்பளம் போட விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி கங்காவை சொல்லிகிட்டு இருக்காங்க அத்தை. அதை எப்படி மாதிரி நான் செய்ய விப்பேன், அதெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போது ஏதாவது ஒரு இடத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காவேரிக்கு இன்னொரு ப்ரெஷரும் ஏறி இருக்கு. வேலைங்களுக்கு ஆளை சேர்த்துக்கலாம், பிஸ்னஸை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு சைட் காலையிலேயே வந்து விஜய் வந்து கால் பண்ணுறாரு. சைட்டில் வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு, கிரானைட் போடுறதில்ல அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு நான் வேணால் சைட்டுக்கு போட்டுமா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. நீ சைட்டுக்கெலாம் போக வேண்டாம், ஆஃபீஸ்க்கு மட்டும் போ, அங்கே ஐயப்பன் இருப்பார், அவரே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆஃபீஸ்க்கு வந்துடுவார், சைட்டில் தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்கிறாரு. நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், அதை மாதிரி நீ செஞ்சினா மட்டும் போதும், உன்னால் முடியுமா காவேரி, நானே உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி ஆஃபீஸ் போகிறாங்க. ஆஃபீஸில் வந்து இங்கே ஐயப்பன் அப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் பொண்ணும் வராங்க. வந்து இங்கே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி கிட்ட வந்து அந்த சொல்யூஷன், அந்த கிரானைட் போடுறதுல இருக்கிற பிரச்சனையில் இருக்கிற அந்த சொல்யூஷனை வந்து காவேரி ஒரு சஜஷனாக சொல்கிறாங்க. அது லாஸ் ஆகிடும் மேடம், கரெக்டாக அந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஆனால் அந்த ப்ராப்ளம் சரியாகலைன்னா நம்மளுக்கு டபுள் மடங்கு லாஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நான் பார்த்துக்கிறேன், நான் உங்கள் பாஸ்டையும் பேசிட்டேன், அவரும் ஒத்துக்குவார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துலையும் ஒர்க் போயிட்டுருக்கு, அதுக்கு காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்லவும் அவர்கிட்ட தான் சைன் வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீ மேடம் கிட்டேயும் சைன் வாங்கிக்கலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, இப்போ எல்லா அத்தாரிட்டியும் மேடம்க்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காவேரிக்கு அப்படியே பூரிப்பு.
நம்ம புருஷன் வந்து நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து ஆஃபீஸில் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. அப்போது விஜயோட வாயால் தானே கேட்டாங்க. இப்போ நேர்லேயே வந்து அதை பார்க்கவும் சந்தோஷம் தாங்க முடியல அவங்களுக்கு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டுக்கு வந்து போலீஸ் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நான் கூட அவரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீ தானமா வந்த, இப்போ உனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு உங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஆனால் இங்கே அத்தை எல்லாரும் பேசி ஒரு வழியாக இது பண்ணுறாங்க, சமாளிக்கிறாங்க போலீஸை. காவேரி சொல்லவும் தான் போலீஸ் வந்து நான் கோஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் தான் போலீஸ் கிளம்புறாங்க. இந்த சைடு மாமி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, விஜய் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ சொல்லிடு, இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடியணும்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி மாமி வந்து காவேரி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா எக்ஸிபிஷனில் பேசுனதை பார்த்தனே அப்படிங்கிற மாதிரி ஒரு போடு போட்டுட்டு போயிடுறாங்க. என்னடி இன்னும் அந்த பொண்ணுக்கு அந்த பையன் கூட பேசுறது பழகிறதுன்னு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அம்மா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி என்கிட்டயும் அங்கே வந்து மன்னிப்பு கேட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி காவேரி விளக்கம் கொடுக்குறாங்க. ஆஃபீஸில் சைன் போட்டதை பற்றியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க காவேரி ரொம்பவே சந்தோஷமாக. காவேரி உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து நர்மதா வராங்க. நர்மதா அவங்க ஸ்கூலை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்கூல் ரீஓப்பன் ஆகவே இல்லை, அதுக்குள்ளே என்னடி இவ்வளோ ஒர்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு, நாங்கள்லாம் தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு நைஸாக வெளியில் கிளம்புறாங்க. இவ்வளோ நாள் காவேரிக்கு சீன்ஸ் இல்லை, அந்தளவுக்கு ஹோப் இல்லை நடிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் வந்து காட்ட மாட்டாங்களா, விஜயை பார்க்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு டைம் ஒரு ஒருத்தவங்க வந்து ஹைலைட்டடாக தெரிகிற மாதிரி சீன்ஸ் வைக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானே. இப்போ காவேரி ஸ்கோர் பண்ணுற மாதிரி அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்க மாதிரி ரொம்பவே சூப்பராக ட்ராக் போயிட்டுருக்கு. பார்க்கலாம்.